வணக்கம், இது உங்கள் சினிமா ஃபேக்ட்ஸ் சேனல். நான் உங்கள் நிதிஷ். என்னன்னா ஃபஸ்ட் டைம் ஒரு நாள் கழிச்சு வீடியோ அப்படி போகிறேன்னு பார்க்குறீங்களா? ஒரு ரெண்டு அழகான படத்தோட ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் தான் இந்த ஃபேஸ் ரிவ்யூவில் எடுத்து வந்தேன். ஃபஸ்ட்டு வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன BISON, இன்னொன்று வந்து DUDE. ஃபஸ்ட்டு DUDE படத்தோட ரிவ்யூலேருந்து நம்ம போயிடலாம். DUDE படம்
ஹேம்தா சார், நீங்க ஏன் இவ்வளவு பண்றீங்க?
என் மூச்சவ பேச்சவ பேசொல்லும் அழகவ எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவ யாரவ யாரவ நூத்துக்கு நூறவ அவதான் என்னவளா.
DUDE படத்தோட கதையை பார்த்தீங்கன்னா நம்ம பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு, சரத்குமார் அவங்க சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இதில் நம்ம பிரதீப் ரங்கநாதன் ஃபஸ்ட்டு ஆக்டிங் பற்றி சொல்கிற மாதிரி சரத்குமார் ஆக்டிங் உண்மையாகவே சூப்பராக இருந்தது. இதுக்கு முன்னாடி அவரை பார்க்காத ஒரு கேரக்டரில் இந்த படத்தில் காமிச்சிருந்தாங்க. ரொம்ப காமெடியாகவும் ஒரு வில்லத்தனமாகவும் கரெக்டாகவே பண்ணியிருந்தார். அடுத்து பிரதீப் அவர்கள் அவர் கொடுத்த இதுக்கு முன்னாடி பார்க்காத ஒரு பிரதீப்பை இந்த படத்தில் நீங்கள் பார்க்கலாம். அவருக்கான கேரக்டர் கரெக்டாக இருந்துச்சு. மமிதா பைஜுவோட கேரக்டர் லவ் போர்ஷன்லாம் அங்கங்கே சரியாக ஒர்க் அவுட் ஆகலை என்னை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த படத்தோட கதையை வச்சு பார்க்கும்போது ஃபஸ்ட் ஹாஃப் இருந்த அளவுக்கு செகண்ட் ஹாஃப் இல்லை. படத்தோட கதை என்னென்னா, பிரதீப் ஃபஸ்ட்டு மமிதா பைஜு இவங்க ரெண்டு பேரும் உள்ள லவ் போர்ஷன் தான். ஃபஸ்ட்டு மமிதா பைஜு வந்து பிரதீப்பை லவ் பண்ணுவாங்க. அப்போ பிரதீப்புக்கு அவங்கள சுத்தமாக பிடிக்காது. அதுக்கப்புறம் பிரதீப் வந்து மமிதா பைஜுவை லவ் பண்ணுவாங்க. அப்போ அவங்க வேற ஒரு பையனை லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இவங்க சேர்ந்தாங்களா இல்லையா, இதுக்கு நடுவில் என்ன ஆனிச்சுன்னா படத்தோட கதை. ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பராக எடுத்துகிட்டு போயிருந்தார் நம்ம கீர்த்தீஸ்வரன். செகண்ட் ஹாஃபில் ரொம்பவே சொதப்பிட்டார். அதுதான் எங்கள் கதையோட மிகப்பெரிய சிக்கலாகவே போச்சு. நம்ம பிரதீப்புக்கு எந்த ஒரு இம்பார்ட்டன்ஸுமே செகண்ட் ஹாஃப்க்கு மேலே கொடுக்கவே இல்லை. ஒரு மாதிரி காமெடியாகவே அவரை கொண்டு போயிட்டாங்க. லவ் டுடே டிராகனில் இருந்த ஒரு பிரதீப்பை செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் அந்த படத்தில் மிஸ் பண்ணிட்டோம். அதுதான் ஒரு குறை. மற்றபடி ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்பவே சூப்பராக இருந்தது. நம்ம பிரதீப்போட காமெடி டைமிங் எல்லாமே நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் எனக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இந்த மற்றபடி இந்த DUDE படம் ஒன் டைம் வாட்சபிள் மூவி தான். இப்போ BISON படத்தோட கதைக்கு வந்தோம்னா
அப்படின்னு உனக்கு அவ்வளவு பிடிக்குமா என்ன? நம்ம ஊர்ல.
நம்ம மாரி செல்வராஜ், துருவ் விக்ரம், அனுபமா அவங்க கூட்டணியில் உண்மையிலே சூப்பர் டூப்பர் ஹிட்டாக எனக்கு தெரிஞ்சு தீபாவளி வின்னர்னு இந்த படம் தான் சொல்லுவேன். நம்ம துருவ் விக்ரமோட ஆக்டிங் இதுக்கு முன்னாடி அவரை பார்க்காத ஒரு கேரக்டராக இந்த படத்தில் காமிச்சிருந்தாரு. நம்ம துருவ் விக்ரம் ஏற்கனவே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாரு, இதுக்கு முன்னாடி நான் நடித்த படங்கள் பார்க்கலைனாலும் இந்த படங்கள் பாருங்கள், உங்களுக்கே இது என்னோட ஃபஸ்ட்டு படம் மாதிரி தெரியும்னு சொல்லியிருந்தாரு. அந்த அளவுக்கு எஃபெக்ட்லெஸ்ஸாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தோட கதையை பற்றி பார்த்தோன்னா, கபடிக்காக ரொம்பவே சுற்றிட்டு இருக்க நம்ம துருவ் விக்ரம் அதனால என்னென்ன பாதிப்பு அடைஞ்சு அதுக்கப்புறம் கபடியில் எப்படி ஜெயிச்சாருன்னு சொல்லி ரொம்பவே சூப்பராக நம்ம மாரி செல்வராஜ் டைரக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. அவரோட ஃப்ரெண்டோட லைஃப்பில் நடந்த ஒரு ஸ்டோரி இவ்வளோ அழகாக பண்ண முடியுமான்னு எனக்கு தெரியவே இல்லை. கரெக்டாகவே பொருந்தி போயிருந்தது அந்த கேரக்டரோட நம்ம துருவ் விக்ரமோட ஆக்டிங் ரொம்பவே நல்லா இருந்தது. அப்புறம் அனுபமாவோட வர லவ் போர்ஷன் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. அனுபமாவையும் ஒரு சில விஷயங்களில் கரெக்டாக யூஸ் பண்ணாமல் கொஞ்சம் ஏக்கு போக்காக யூஸ் பண்ண மாதிரி இருந்தது. மற்றபடி படத்தோட கதை எந்த இடத்துலையுமே போர் அடிக்காமல் கிளைமேக்ஸ் வரைக்குமே சூப்பராக கொண்டு போயிருந்தாங்க. கிளைமேக்ஸில் அந்த கபடி போர்ஷன்லாம் நம்ம மாரி செல்வராஜ் ச சரியாகவே டேரக்ட் பண்ணியிருந்தார். அந்த இடத்துல நம்ம துருவ் விக்ரமோட ஆக்டிங் ஓரளவுக்கு தூக்கி நிறுத்திடுச்சு படத்தை. அப்புறம் DUDE படத்தோட இதை கம்பேர் பண்ணும்போது DUDE படம் ஒரு த்ரீ பாயிண்ட் கொடுக்கலாம், இந்த படத்துக்கு ஒரு ஃபைவ் பாயிண்ட் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு தரமான ஒரு டேரக்ஷனை நம்ம மாரி செல்வராஜ் கொடுத்துருந்தாரு.
இப்போ கபடிக்காக அவர் கஷ்டப்படுற இடத்துலையும் சரி, அதுக்கப்புறம் ஒரு வில்லத்தனமான ஒரு ஆக்டிங்கும் சரி, நம்ம லால் அவர்களும் நல்லா பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் அமீர் அவர்கள் கேரக்டரும் ஒரு இம்பார்ட்டன்ஸாக பண்ணியிருந்தாங்க. அமீருக்கும் நம்ம லாலுக்கும் வர சண்டை போர்ஷன் ரொம்பவே சூப்பராக இருந்தது. மற்றபடி இந்த dude படத்தையும் BISON படத்தையும் கம்பேர் பண்ணும்போது BISON படம் ரொம்ப சூப்பர் டூப்பர், ஆனால் dude படம் ஒரு ஹிட்டுங்கிற அளவுக்கு தான் இருந்தது. இந்த ரிவ்யூ பற்றி உங்களோட கமெண்ட் சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி ஃபேஸ் ரிவ்யூ வீடியோ பண்ணலாமா வேணாம்னு சொல்லி கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.